நல்லா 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 இருக்கும். கேமரா வடிவேலு.
சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
யாருப்பா? என்னப்பா அவ்வளவு ஜாலியா இருக்கீங்களா? இப்ப எந்த இருப்பா நீங்களா? என்னப்பா அவ்வளவு காதல் பாட்டு பாடிக்கிட்டு உயரமா இருக்கிறீங்க?
ஐயா நாங்க வெளியூர் ஐயா.
ஓஹோ,
நாங்க ரெண்டு பேரும் உசுறு உசுரா லவ் பண்றோம் ஐயா.
ரெண்டு பேரும்?
ஆமாங்க ஐயா. அப்படியே புதுக்கோட்டையில இருந்து மணப்பாறை வழியா கிளம்பி வந்தோம் ஐயா.
சரி.
இங்க நான் கச்சேரி நடக்குதுன்னு சொன்னாங்க.
ஆரியகம்பட்டில.
ஆமாங்க ஐயா.
சரி.
கச்சேரி நடக்குதுன்னு சொன்னாங்க. சரி பார்த்துட்டு இப்படி ஜாலியா போலாம்னு இப்படி வந்தோம் ஐயா.
வந்தா.
ஆமா ஆமா.
நீங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அதனால ஜாலியா இருக்கிறீங்க.
அவங்க வீட்லயே ஒத்துக்கல, எங்க வீட்லயே ஒத்துக்கல. அதனால ஊரை விட்டே கிளம்பி வந்துட்டோம் ஐயா.
தம்பி, உனக்கு வயசு என்ன ஆகுது?
வயசு 21 வயசுங்க ஐயா.
அம்மா உனக்கு வயசு என்னம்மா?
18.
31, 18. Okay okay தம்பி, இது ஒரு வந்தாலும் வாழ வைக்கக்கூடிய மண்ணு, புனிதமான மண்ணு, இந்த ஆரோக்கியமட்டி மண்ணு.
சரிங்க ஐயா.
நீங்க ஒன்றும் கவலைப்படாத.
சரிங்க ஐயா.
இந்த பூமாயம்ம அருளால உங்க கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
அப்படி சொல்லுங்க ஐயா, ரொம்ப நல்லதா சரிங்க ஐயா.
நடத்தி வைக்கிறேன். நீ எதுக்கு கவலைப்படாத. நான் 99 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
எத்தனை கல்யாணம்?
99.
99.
இது வந்து 100வது கல்யாணம்.
இந்த புண்ணிய பூமியில எங்க ரெண்டு பேருக்கு 100வது கல்யாணம் சரிங்க ஐயா.
100வது கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன். எதுவும் கவலைப்படாத. அந்த பிள்ளையார் அருளாலும் பூமாயம்ம அருளாலும் நீங்க பல்லாண்டு காலம் வாழணும். எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க ஐயா.
எது வந்தாலும் பாத்துக்கிறேன்.
எது வந்தாலும்.
பிஏ மாலை எடுத்துருவா.
எது வந்தாலும் நீங்க பாத்துக்கிறீங்க. சரிங்க ஐயா.
வயசுல வயசு 21 கேட்டு தரப்பா.
21 வயசுங்க ஐயா.
21 18 தனமா?
18 வயசு.
நாளை சிக்கல் வந்து நான் மாட்டிக்கணுமா?
இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல ஐயா. ஐயா ரெண்டு பேருமே ஒரே வயசு.
ஒரே
ஒரே வயசு இல்ல, ஒரே வயசு இல்ல, உண்மையான வயசு.
உண்மையான வயசு, பருவமான வயசு, கல்யாணம் பண்ண பக்குவமான வயசு.
ஆமா. 18, எனக்கு 21. பக்குவமா நான் பாத்துக்குவேன்.
நான் பாத்துக்கிறேன்.
ஐயா ஐயா, நீங்க பண்ணி வைக்கிற கல்யாணம் எந்த கஷ்டம் வந்தாலும் கைவிட மாட்டேன்.
ஓவர் ஆக்ஷனா இருக்கு.
மாலையை மாத்தி மாலையை மாத்திக்க, மாலையை மாத்தி, மாலையை மாத்தி, மாலையை மாத்தி.
மாலையை மாத்திக்கிறோம். ஐயா வாசிங்க ஐயா.
நல்லா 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 இருக்கும். கேமரா போட்டோ.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு வழங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு வரும் மொத்தத்தில கட்டழகு. அம்மாடி என்ன சொல்ல 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். உசிலம்பணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் அசஞ்சாடும் திருவாரூர் தேரு, ஓம குச்சிகள் புடிச்சாரு தாரோ, தாங்கி அணைச்சாக்கா தாங்காது வாரோ. இவரு ஏணியடி நடக்கும் ஏணியடி, நிலவ நின்னுக்கிட்டு தொட்டுடுவான் பாரு. மனைவி குள்ளமணி உயரம் 3 அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா கேலி பண்ணோரு. எட்டு மாட்டு வண்டி வரும்போது நெட்டு குட்டு எங்கோ இணையாது. இந்த ஒட்டகத்தான் கட்டிக்கிட்ட குட்ட வார்த்தை குடிச்சா 100 வருஷம், 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு வழங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். புருஷன் ஜாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தான் தோணும். அவன் ஜாதி போல கல்யாணம் பண்ண இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும் பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்திக்கிட்டா சேர்த்துக்கிட்ட வாழு. உனக்கு தகுந்த குணத்தில் சிறந்தபடி இருந்தா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வாசல் வீடு இருந்தாலும் சொந்த பந்தம் எல்லாம் மஞ்சாலும் அட உள்ளாரிட்டா ஒட்ட விட்டா கல்யாணம் தான் கசக்கும். 100 வருஷம் 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில ஒண்ணுக்குள்ள நிக்கையிலே கண்ணே படும் மொத்தத்தில கட்டழகு. அம்மாடி என்ன சொல்ல 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளக்கு இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
ஏய் இங்க என்ன நடக்குது? ஏய் யார் நீங்க? இங்க என்ன நடக்குது? என்னங்க இங்க?
கல்யாணம் நடக்குது.
யாருக்கு?
இந்த பையன்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு நில்லு, இங்கிட்டு நில்லு, இங்கிட்டு நில்லு. அப்படி நில்லு, அப்படி நில்லு. யாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சியா?
இந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கு.
எது இவனை பார்த்தா உனக்கு பையன் மாதிரி தெரியுதா?
பையன் தான் விசாரிச்சேன்.
ஏய் இங்கிட்டு வாடா, இங்க நில்லுடா, இங்க நில்லுடா, இங்க வாடா, இங்க நில்லுடா.
பொண்டாட்டி.
இங்கிட்டு வந்து நிக்கிறியா இல்ல இப்ப எதுவும் வேணுமா? வேணுமா? இரா வரேன், இரா வரேன், இரா வரேன். அப்படி நில்லு, அப்படி நில்லு, அப்படி நில்லு, அப்படி நில்லு. இவன் நல்லா பாருங்க, பையன் மாதிரி தெரியுதா?
நான் விசாரிச்ச மட்டும் கூட நல்லா தெரியும். மனசு
இவன் பார்த்தா உங்களுக்கு பையன் மாதிரி தெரியுதா?
இந்த பையன் தான் பையன் மாதிரி தெரிஞ்சு 20 வயசு.
எத்தனை வயசு? எத்தனை வயசு? ஏய் ஏய் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
கஷ்டப்பட்டு மாலை மாத்தி
ஏய் ஏய் இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாமா. எங்க ரெண்டு பேர் கடையில நில்லு. ஏய் போடா, போடா, போடா. உன்னை நில்லு, பத்திரமா இருக்கும். பேசாம இரு, பேசாம இரு, பேசாம இரு. அவங்ககிட்டயும் மாட்டாது, உன்னைகிட்டையும் மாட்டாது, பத்திரமா இருக்கும். ஏய், ஏங்க இங்க பாருங்க, இந்த பையன்
இந்த பையன் இந்த பையனை விசாரிச்சேன், உன்னை விசாரிச்சேன்.
இவனை பார்த்தா பையன் மாதிரி தெரியுதா? இவனை பார்த்தா உங்களுக்கு பையன் மாதிரி பையனா?
பையன் தாங்க. பையன் தாங்க.
நாளை காலையில போய் டாக்டரை பார்த்து கண்ணாடி போட்டு.
ஐயா உண்மையில பையன்.
என்னங்க அவனுக்கு என்னங்க
இவன் 71 வயசு கிழவனை போய் 21 வயசு பையங்கிற காலையில போய் டாக்டரை பார்த்து கண்ணாடி போடுறீங்க. உங்க கண்ணுல தான் கோளாறு இருக்கு.
ஐயா உண்மையில எனக்கு 21 வயசு தான்.
ஆதார் கார்டு, ஆதார் கார்டு. ஏய் ஏய் ஏய், நில்றா, இங்க நில்றா, இங்க நில்றா. ஆதார் கார்டு, ஆதார் கார்டு.
ஊரை விட்டு கிளம்பி வரும்போது Aadhaar card, PAN card, ration card எல்லாமே கொண்டுட்டு வருவாங்க.
பாவமா தெரியலையா? உன் மனசு இறக்கம் இல்லையா?
உங்க மனசுல இல்ல, இறக்கமே இல்ல.
ஆதார் கார்டு கூட, ஆதார் கார்டு கூட நீங்க பார்க்கல, பார்க்கல.
நான் பார்க்கல, சரின்னு படி செஞ்சு வச்சு.
உங்க மனசுக்கு சரின்னு பட்டு கல்யாணம் பண்ணி வச்சிட்டியா? இவன் என்ன பண்றான்? அப்படி ஊர் ஊருக்கு போறான். 18 வயசு பிள்ளைகளா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இவன் மேல ஊர் ஊருக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் இருக்கு.
இவங்க சொன்னது நம்பாதீங்க.
ஏய்
ஆள் இல்ல.
அந்த
சார்.
ஐயாவுக்கு இன்னைக்கு எழுத போறாரு. ஐயா இன்னைக்கு எழுத போறாரு.
சார், இந்த கல்யாணத்துல உங்களுக்கு சம்மதமா? நாளைக்கு நீங்க தான் உள்ள போகணும்.
ஐயாவே இன்னைக்கு எழுத போறாரு. என்னம்மா உன்னை பத்தி உனக்காக
இந்த கூட நிக்கிற பயலெல்லாம் சிரிப்பு காட்டி விடுறாங்க.
உனக்காக பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். உன் வாழ்க்கை பத்தி பேச.
நீங்க இருக்கிற பாருங்க சார், ரெண்டு பேரும் அடிக்க
ஏய் இருடா இருடா செத்த இருடா செத்த இருடா இருடா. எங்க அவர் எங்க பெரியவர் இங்க வாங்க. உங்களை வச்சு தான் பேசுறேன். என்ன ஓடி போயிட்டியா?
அப்புறம் உங்க மேல கேஸ் ஆயிரும்.
கல்யாணம் பண்ணி வச்சுட்டு உங்க பாட்டு போயிட்டியா? இங்க வாங்க வாங்க. ஆமா ஆமா, என்னமா உனக்காக பேசிட்டு
இருக்கேன். தலைவர் பார்த்தோன்னே
நீ எதை பார்த்து அப்படி லவ் பண்ண?
சார், அவர் முடிய பார்த்து.
எங்க பார்த்த முடியும்? ஏய் நில்றா நில்றா நில்றா. எங்க பார்த்த எங்க பார்த்த முடியும்?
Facebookல பார்த்து தான் சார் பழகணும்.
ஏறு ஏறு
பாத்தியா அசந்து போயிட்டியா?
இந்தடா இந்தடா டேய் இந்தடா.
என்ன கேள்வி கேக்குறியா?
Facebook, Instagram.
ஆமா சார்.
இது எல்லாம் பார்த்து இதுலயே பார்த்து பார்த்தேன் எல்லாரும் ஏமாந்து போறீங்க. நல்ல விவரமா விசாரிக்கணும், விவரமா தெரிஞ்சுக்கணும். 21 வயசு நீ போய் 71 வயசு நம்புறியே, எதை பார்த்து நீ செத்த நேரம் பேசாம இருக்கிறியா இல்லையா? உன்னை கேட்கல பயிற்சி உன்னை கேட்கல, அதான் உன்னை கேட்கல பயிற்சி. இவனை பார்த்தா உனக்கு 21 வயசு மாதிரி தெரியுதா?
அப்படி தெரியல சார்.
நீ எதை பார்த்து
அந்த பாப்பா நல்லா பாடும் பாடும் பாடும்.
பாடுமா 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 பாடு.
நல்லா பாடும்.
வா மாமனே, நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே. வா கண்மணி, நீ வா கண்மணி, நீதானையா எனக்கு ஜீவனே. உள்ளத்துல உன் பெயர பச்சை குத்தி வச்சிருக்கேன், பார்க்காம போனினா பாவி மனம் தாங்குமா? வா மாமனே, நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே. வா கண்மணி, நீ வா கண்மணி, நீதானடி எனக்கு ஜீவனே. உள்ளத்துல உன் பெயர பச்சை குத்தி வச்சிருக்கேன், பார்க்காம போனினா பவை மனம் தாங்குமா? வா மாமனே, நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே.
இவ்வளவு அழகா பாடுற நீ பேசாம எங்க கலைக்குழுக்கு வந்தா பாடகி ஆயிருக்கலாம். எவ்வளவு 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 பாடகிகளை நம்ம கலைக்குழுவில் உருவாக்கி விட்டுருக்கிறோம். எவ்வளவு பாடகர் பாடகிகள்லாம் உருவாயிருக்காங்க. நீ அப்படி வந்திருக்கலாம். பாலா போன இந்த 71 வயசு கிழவன், 71 வயசு கிழவனை 21 வயசுல நம்பி நீ மோசம் போயிட்டியம்மா.
மோசம் போயிட்டேனா?
ஆமா.
இல்ல அவர் சொல்லாத.
இப்ப இங்க வாடா, இங்க வாடா, இங்க வா, இங்க வா.
நிஜமா தான்
இவனுக்கு உனக்கு சண்டை வந்தா நீ என்ன பண்ணுவ?
சார்.
ஏய், செத்தைரா செத்தைரா. உனக்கு அவனுக்கு சண்டை வந்தா என்ன பண்ணுவ?
சார், அவனுக்கு எனக்கு சண்டை வந்தா நானும் சண்டை போடுவேன் சார்.
அவன் உன்னை அடிச்சா, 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 அவன் உன்னை அடிச்சா அடிச்சா, அவன் உன்னை உதைச்சா, அவன் உன் குடுமியை இழுத்து போட்டு அடிச்சா,
நானும் திருப்பி அடிப்பேன் சார். நானும் திருப்பி உதைப்பேன் சார். நான் அவன் குடுமியை போட்டு இழுத்து அடிச்சுவேன்.
இங்கிட்டு போடாங்க, போடாங்க. இவனுக்கு வந்து 21 வயசு.
ஐயோ, என் வாழ்க்கையே போச்சு.
அத முதல்ல எடுத்து கொண்டு கொளுத்துங்கடா. ஏய் ஏய், அத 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 அப்படியே கொண்டு கொளுத்துங்கடா. ஊரு ஊருக்கு போய் 18 வயசு புள்ளையா லவ் பண்ணி ஏண்டா? ஏய் ஏய், எல்லா ஸ்டேஷன்லயும் கேஸ் இருக்கு. இப்ப இந்த ஐயா எழுத போறாங்க. போங்கயா போங்கயா, புடிச்சுட்டு ஐயா புடிச்சு கொண்டு ஐயா அப்படியே கூட்டிட்டு போங்கயா, கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க, கூட்டி கொண்ட கூட்டி கொண்ட கூட்டி கொண்ட கூட்டி. நன்றி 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 ரசிகர்களே. இந்த அற்புதமான வாய்ப்பினை உங்களுக்கும் எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த விழா குழுவினர்கள் அத்துணை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி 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 சொல்லி.